அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் ஜும்மா நாளினுடைய சிறப்புகளையும் அதன் முக்கியத்துவத்தை பற்றியும் பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கும் நாட்களில் வெள்ளிக்கிழமையே மிகவும் சிறந்த நாளாகும். அன்றுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அன்றுதான் சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். அன்றுதான் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். அன்றுதான் யுக முடிவு நாள் நிகழும். இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாம் தான் காலத்தால் பிந்தியவர்களாகவும் மறுமை நாளில் தகுதியால் முந்தியவர்களாகவும் இருப்போம். எனினும் நமக்கு முன்வந்த ஒவ்வொரு சமுதாயத்தினரும் யூத மற்றும் கிறிஸ்தவர் நமக்கு முன்பே வேதம் வழங்கப் பெற்றனர். அவர்களுக்கு பின்புதான் நாம் வேதம் வழங்கப் பெற்றோம். அல்லாஹ் நம் மீது விதியாக்கியுள்ள இந்த வெள்ளிக்கிழமை நாளை அல்லாஹ் நமக்குத்தான் தேர்ந்தெடுத்து அறிவித்தான். வார வழிபாட்டு நாள் தொடர்பாக மக்கள் நம்மை பின்தொடர்பவர்களாகவே உள்ளனர். வெள்ளிக்கிழமை நமது வழிபாட்டு நாள் எனில் அடுத்த நாள் சனிக்கிழமை யூதர்களின் வழிபாட்டு நாளாகும். அதற்கடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களின் வழிபாட்டு நாளாகும். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே ஆதம் நபியை முக்கியத்துவப்படுத்தியும் அமல்கள் ரீதியாக வெள்ளிக்கிழமையை சிறப்பான நாளாகவும் நபி அவர்கள் பிரகடனப்படுத்தியுள்ளார்கள். வெள்ளிக்கிழமையின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் முகமாக ஜும்மா நடக்கும் நேரத்தில் வியாபாரம் செய்யக்கூடாது என்ற தடையை அல்லாஹ் அல் குர்ஆன் மூலம் எச்சரிக்கின்றான். இதை பின்வரும் அல் குர்ஆன் வசனத்தின் மூலம் நாம் அறியலாம். ஈமான் கொண்டவர்களே, ஜும்மா உடைய நாளில் தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு அல்லாஹ்வை தியானிக்க பள்ளிக்கு விரைந்து செல்லுங்கள். நீங்கள் அறிபவர்களாக இருப்பின் இதுவே உங்களுக்கு மிக மேலான நன்மையுடையதாகும். அறுபத்தி இரண்டாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனம். மேலும் வெள்ளிக்கிழமை நாம் நிறைவேற்றும் தொழுகைதான் ஜும்மாவுடைய தொழுகையாகும். இந்த தொழுகையை அனைவரும் தவறாமல் நிறைவேற்ற வேண்டும். இந்த தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் அதன் கலந்து கொள்வதன் சிறப்புகளை பற்றியும் நாம் ஹதீஸ்களின் வாயிலாகவும் அல் குர்ஆனின் வாயிலாகவும் அறிந்து கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் வெள்ளிக்கிழமை அன்று குளித்துவிட்டு ஜும்மா தொழுகைக்கு சென்று அவரது விதியில் எழுதப்பட்டிருந்த அளவு கூடுதலாக தொழுதார். பிறகு இமாம் தமது சொற்பொழிவை குத்பா முடிக்கும் வரை வாய்மூடி மௌனமாக உரையை கேட்டுவிட்டு அவருடன் சேர்ந்து தொழுகையை நிறைவேற்றுகின்றார். இத்தகையவருக்கு அந்த ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா வரையும் மேற்கொண்டு மூன்று நாட்கள் வரையும் ஏற்படுகின்ற சிறு பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றன. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது முஸ்லீமிலே ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜும்மா தொழுகைக்காக குளித்துவிட்டு தலைக்கு எண்ணெய் பூசி நறுமணங்களை பூசிக்கொண்டு நேரத்தோடு பள்ளிக்கு சென்றால் சுமார் பத்து நாட்களின் சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. எவ்வளவு பெரிய பாக்கியம் என்பதனை அவதானியுங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெள்ளிக்கிழமை வந்துவிட்டால் வானவர்கள் ஜும்மா தொழுகை நடைபெறும் பள்ளிவாசலில் ஒவ்வொரு நுழைவாயிலிலும் நின்று கொண்டு முதன் முதலாக உள்ளே நுழைபவரையும் அடுத்தடுத்து உள்ளே நுழைபவரையும் அவர்கள் யார் யார் என எழுதி பதிவு செய்து கொண்டிருப்பார்கள். இமாம் மிம்பர் மீது அமர்ந்துவிட்டால் வானவர்கள் அந்த பெயர் பதிவு ஏடுகளை சுருட்டி கொண்டு விட்டு வந்து இமாமின் உரையை செவியேற்கின்றனர். ஜும்மாவுக்காக நேரத்தோடு வருபவரது நிலையானது ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தவரது நிலைக்கு ஒப்பானதாகும். அதற்கடுத்து வருபவர் ஒரு மாட்டை குர்பானி கொடுத்தவர் போன்றாவார். அதற்கடுத்து வருபவர் ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்தவர் போன்றாவார். அதற்கடுத்து வருபவர் ஒரு கோழியையும் அதற்கடுத்து வருபவர் ஒரு முட்டையும் தர்மம் செய்தவர் போன்றவர்கள் ஆவார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெருந்துடக்காக குளிப்பதை போன்று வெள்ளியன்று குளித்துவிட்டு நேரத்தோடு பள்ளிக்கு செல்பவர் ஓர் ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தவர் போன்றவர் ஆவார். அதற்கடுத்து இரண்டாம் நேரத்தில் செல்பவர் ஒரு மாட்டை குர்பானி கொடுத்தவர் போன்றவர் ஆவார். மூன்றாவது நேரத்தில் செல்பவர் கொம்புள்ள ஆட்டை குர்பானி கொடுத்தவர் போன்றவர் ஆவார். நான்காம் நேரத்தில் செல்பவர் ஒரு கோழியை குர்பானி செய்தவர் போன்றவர் ஆவார். ஐந்தாம் நேரத்தில் செல்பவர் முட்டையை தர்மம் செய்தவர் போன்றவர் ஆவார். இமாம் தனது அறையிலிருந்து வெளியேறி பள்ளிவாசலுக்குள் வந்துவிட்டால் பெயர்களை பதிவு செய்யும் வானவர்களும் இமாமின் சொற்பொழிவை செவியுற உள்ளே வந்துவிடுகின்றனர். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமிலே ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே நாம் நேரத்தோடு இமாம் மிம்பருக்கு ஏறுவதற்கு முன் பள்ளிக்குள் சென்று விட்டாலே மேலே சுட்டிக்காட்டிய சிறப்புகளையும் நன்மைகளையும் இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். வெள்ளிக்கிழமையில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் ஓர் அடியான் தொழுதுவிட்டு அல்லாஹ்விடம் துஆ கேட்டால் அந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை பற்றி குறிப்பிடுகையில், அதில் ஒரு நேரம் இருக்கின்றது. சரியாக அந்த நேரத்தில் ஒரு முஸ்லீம் அடியார் தொழுகையில் ஈடுபட்டு அல்லாஹ்விடம் எதை கோரினாலும் அதை அவருக்கு அல்லாஹ் வழங்காமல் இருப்பதில்லை. இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது. இவற்றில் குதைபா அவர்களது அறிவிப்பில் அது மிக குறைந்த நேரம் என்பதனை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது கையால் செய்கை செய்து உணர்த்தினார்கள் என அதிகப்படியாக இடம்பெற்றுள்ளது. இந்த ஹதீஸ் முஸ்லீமிலே ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே நாம் இந்த நன்மைகளை அடைந்து கொள்வதற்காக வெள்ளிக்கிழமையில் நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்று எங்களுடைய மார்க்கம் காட்டி தந்திருக்கின்றதோ அனைத்தையும் செய்து அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.